வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் saravanan painter. இப்போ நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, கரையான் மருந்து தொல்லையை எப்படி ஒழிக்கிறதாங்க. நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறது என்ன மெட்டீரியல்னு பார்த்தீங்கன்னா டெர்மினேட்டருங்க. இது வந்து நம்ம வுட்லேயும் நம்ம வந்து டைரெக்டாக அப்ளை பண்ணிக்கலாம், நம்ம சிமெண்ட்லேயும் சாந்துலேயும் அப்ளை பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வேலை பார்க்குற வீட்டில் பார்த்தீங்கன்னா சீலிங்கில் உள்ள நிலக்கட்டு எல்லாமே இது வந்து பழைய வீடு தாங்க. அங்கே வந்து கரையான் அரிச்சிருச்சு. நம்ம அந்த மரத்தில் இருக்கிற கரையானை ஃபுல்லாமே சுத்தமாக க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ரொம்ப பள்ளம் விழுந்த பக்கத்தில் ஃபுல்லாமே சிமெண்ட்டு சாந்து நம்ம அதுலேயுமே கரையான் மருந்து வந்து கொஞ்சம் அதிக அளவு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுறப்ப இன்னும் பெட்ரு ரிசல்ட்டு கிடைக்குதுங்க. நீங்களும் யூஸ் பண்ணலாம் அதை. இப்படி கரையான் மருந்து நம்ம வந்து சாந்தை வச்சு பூசி விட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இது பண்ணுறப்ப பெட்ரு ரிசல்ட்டாக இருக்குது. இது மாதிரி தகவல் வர்றதுக்கு நம்ம சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் தொடர்ந்து பாருங்கள், நல்லா நல்ல தகவலை தருவோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.